வணக்கம் நண்பர்களே. கடன்பட்டார் நெஞ்சம்போல் பதறினான் இலங்கை வேந்தன் என்று நம்முடைய பழைய பாடல்களில் வரக்கூடிய ஒரு வரி. ஒரு கடன் வாங்கியவர்கள், கடன் என்ற கான்செப்டில் பணத்தை பெற்றவர்கள் எல் எந்த மாதிரியெல்லாம் மனம் கலங்குவார்கள், அவர்களுடைய மனக்கலக்கத்தினுடைய அளவு என்ன, உச்சம் என்ன என்பதை விளக்குவதற்காகத்தான் இந்த வரியை அடிக்கடி எல்லோரும் சொல்வார்கள். ஆனால் ஒருவர் தான் வாங்கிய கடனை தானே திருப்பி அடைப்பது என்பதை மிக சவாலான பொருளாதார காலங்களில், சமீபத்தில் வந்த பொருளாதார அறிக்கையின்படி இந்தியாவில் நூறு கோடி பேர், அவுட் ஆஃப் ஒன் ஃபார்ட்டி, நூற்றி நாற்பது கோடி, நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஆர் சம்திங், நூற்றி நாற்பது கோடியில் உதா உத்தேசமாக நூறு கோடி பேர் செலவுக்கு பணம் இல்லாமல் இருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியெல்லாம் வந்தது. இது இந்த செய்திகளுக்கு மத்தியில் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் பேர், நைன் ஹண்ட்ரட் எம்ப்ளாயீஸுக்கு கடனை ஒரு நடிகர் அடைத்திருக்கிறார். அவர் ஏன் அந்த தொள்ளாயிரம் பேருடைய கடனை அடைக்கணும்? அவருக்கு அந்த எண்ணம், அந்த காரணம் என்ன? அந்த பதிவு தான் இது. கிட்டத்தட்ட அறுநூறு பேருடைய மில்லியன் டாலர், மில்லியன் என்பது இந்திய மதிப்பில் பத்து பத்து லட்சம் என்பது ஒரு மில்லியன், எத்தனையோ மில்லியன் டாலர் கடனை ஒரு ஹாலிவுட் நடிகர் அடைச்சிருக்கார். யாருடைய கடன் அடைச்சாரு? நைன் ஹண்ட்ரட் பேர் யார்? இந்த தொள்ளாயிரம் பேர் இங்கிலாந்து தெற்கு வேல்ஸில் உள்ள டாடா ஸ்டீல் ஆலை கடந்த செப்டம்பர் மாதம் மூடப்பட்டிருக்கு. அப்போது அந்த ஆலையில் பணிபுரிந்த கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எண்ணூறு பேர் வேலை இழந்திருக்காங்க. இதனால் ஆலை மூடலுக்கு பெரிய அளவு ஒரு எதிர்ப்பும் வந்திருக்கு. ஏன்னா வேலை திடீர்னு வேலை இழந்தாங்கன்னா அடுத்து வாழ்வாதாரம் அதெல்லாம் ஒரு பெரிய சவாலாக இருக்கும். இந்த ஆலை மூடலால் வேலை இழந்த தொழிலாளர்கள் கடன் தொல்லையினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா அந்த வேலையை நம்பி கடன் வாங்கியிருப்பாங்க. இதை தீர்க்கும் விதமாக ஹாலிவுட் நடிகர் மைக்கேல் ஷீன் அப்படிங்கிறவர் தான் இந்த கடன் நிறுவனம் ஒன்றை ஆரம்பித்து தெற்கு வேல்ஸில் உள்ள தனது பிறந்த ஊர், அவர் பிறந்த ஊர் போல் இருக்கு, அதில் இருந்த அந்த தொள்ளாயிரம் பேருடைய ஒன் மில்லியன் டாலர், நல்லா யோசனை பாருங்க, ஒன் மில்லியன் டாலர் கடனை அடைக்க உதவி செஞ்சிருக்காரு. இது குறித்து ஒரு ஷோவில் அவர் வெளியான தகவல் என்னன்னா, இந்த கடன் அடைக்கிறதுக்கு முதல்ல அந்த தொள்ளாயிரம் பேர் யாருன்னு இவருக்கு தெரியாது, இவருடைய ரசிகர்களா எதுவுமே அவருக்கு தெரியாது. ஆனால் இந்த செய்தி கேள்விப்பட்டவுடன் இப்போதும் அவர்கள் யாருன்னு தெரியாது. எது இப்போ கடன் அடைச்சிட்டார், நைன் ஹண்ட்ரட் அந்த தொள்ளாயிரம் பேரோட கடனை இவர் ஏற்றுக்கிட்டார். முதல்ல என்ன பண்ணியிருக்காரு, கடன் நிறுவனம் ஒரு ஒரு நிறுவனத்திடமிருந்து ஒவ்வொருவராக சேர்ந்து பல பேர் கடன் வாங்கியிருப்பாங்க ஒரு நிறுவனத்தில். அந்த கடன்களை எல்லாம் ஒன்றாக பண்டிலாக இந்த நிறுவனம், இவருடைய நிறுவனம் அந்த கடன்களை வாங்கியிருக்காங்க. அதாவது எவ்வளோ கடன் வாங்கி பண்டிலாக இன்னும் தொள்ளாயிரம் பேர் சேர்ந்து எவ்வளோ வாங்கியிருக்காங்க, அதை அப்படி கொடுங்க. முன்னர் கூறிய நிறுவனத்திடம் கடன் வாங்கியவர்கள் இப்பொழுது அந்த கடனை இவங்ககிட்ட திருப்பி செலுத்திட்டு வர்றாங்க.
ஆனால் முன்னர் இந்த தொகைக்கு இந்த கடன் இருக்காது, அந்த அளவுக்கு இருக்காது, கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழைய கம்பெனிலேருந்து ஒரு தொகையை கொடுத்து வாங்கி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்போ குறைந்த தொகைக்கு தொகைக்கு தான் அந்த கடன் இருக்கும். அதனால் அவர்களாக இந்த இந்த கடனை எளிதாக அடைக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்துருக்காரு. எங்கே ட்விஸ்ட்டு பாருங்க, ஒரு கட்டத்தில் இந்த நிறுவனம் வேணாம் அப்படின்னு முடிவு போடுறாரு. இது இவர் கடன் வாங்கி கொடுத்த அந்த நிறுவனம். ஏன்னா அப்போ அது சொந்த ஊரில் இருக்கிற ஒரு கஃபேவுக்கு டாக்குமெண்டிங் செய்ய போகும்போது அங்கே வேலை செய்யும் ஒரு பெண்மணி வேலை இழந்த தொழிலாளர்களுடைய கண்ணீர் குறித்து சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த பணத்தையும் நம்ம வாங்க வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக அடைங்கன்னு சொன்னதையும் வாங்க வேணாம், அப்போ இவங்களுக்கு நம்ம உதவ மட்டும்தான் முடியும்னு சொல்லி இந்த நிறுவனத்தை தொடர்ந்து இப்போது கிட்டத்தட்ட எல்லாரும் கடன் அடைச்ச மாதிரி தான். இவர் தொடங்கின நிறுவனத்தையும் கிட்டத்தட்ட அவர் வேணாம்னு சொல்றது தான் இருக்கார். இப்போ பாருங்க, இந்த நடிகருடைய ஒரு பிரமிப்பான முகம், அதை நிச்சயமாக நம்ம பாராட்டணும் இல்லையா? எப்படி ஒரு விஷயத்தை அவர் செஞ்சிருக்கிறாரு. யாராவது இங்கே செய்வாங்களா? அது கஷ்டம்தான். நம்ம தமிழக இந்திய அளவில் இருக்க நடிகர்களை நாம் அந்த மாதிரி நினைக்கிற கஷ்டம்தான். ஆனால் இதை ஒரு முன்னுதாரணமாக இந்திய நடிகர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னோடய பதிவுகள் வந்து சேரும். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே சந்திப்போம். நன்றி.